அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் 20ஆம் தேதி, அதாவது 2/6/2024 ஆண்டு ஜூன் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. நேத்து தாங்க மாதம் பிறந்துச்சு. இதனால ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் பிறக்குமா? ஒவ்வொரு மாதமும் போச்சு, ஒவ்வொரு பெயர்ச்சியும் போச்சு, எதுவும் பெருசா மாற்றம் இல்லை, அதே வாழ்க்கை, அதை விட மோசமா வேணா போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் அப்படின்னு யோசிச்சு பாக்குறதுக்கு என் கையில உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இல்லை, ஓகேங்களா? அது ஒரு பக்கம் இருந்தாலும் பொது பலன்களை நம்ம பேசுறோம் அப்படின்னா உங்களுக்கு எங்கெங்க வீக்னஸ்ன்னு பாத்தீங்கன்னா, முதல் வீக்னஸ் உங்களுடைய அந்த கட்டமைப்பு இருக்கு இல்லைங்களா? உங்களால முடியும், மத்தவங்களை வந்துட்டு யோசிக்காம உங்களுக்காண்டி வேலையை செஞ்சீங்க அப்படின்னாக்க நீங்க வெற்றி அடைஞ்சிருவீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா உங்களுடைய வெற்றியை பொருட்படுத்தாம அடுத்தவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது அப்படின்னு, அடுத்தவங்களுக்கு நம்ம எதுவும் இடைஞ்சல கொடுத்துடக்கூடாது அப்படின்னும். ஸோ நமக்கு நம்ம பாக்குறத விட நம்மளுடைய பிள்ளைகளை ஏத்தி விடுவோம், நம்ம கூட பிறந்தவங்களை ஏத்தி விடுவோம் அப்படின்னு மத்தவங்களுக்காகவும் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ இதெல்லாம் மாத்திக்கிட்டாவே நிறைய விஷயங்கள்ல உங்களால முன்னேற்றத்துக்கு போக முடியும். இதை மட்டுமா நீங்க இழந்திருக்கீங்க? உடல் ஆரோக்கியத்தை அதுக்கு மேல கெடுத்து வச்சிருக்கீங்க. வீட்டுல ஒரு அதாவது 6 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் இருக்கவங்க யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது சின்ன தலைவலின்னு சொன்னாலே சரி உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போறது, அவங்களுக்கு செலவு பண்றது, கடன் வாங்கியாச்சு அவங்களுக்கு வந்து உடம்பு தேத்தி விடுறதுன்னு பாக்குறீங்க. ஆனா உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, உடம்பு வலியா இருக்கட்டும், காய்ச்சலா இருக்கட்டும், குளிரா இருக்கட்டும், அப்படியே இழுத்து போத்துட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டு அப்படியே ஏஞ்சி போறது வேலைக்கு. பெண்களா இருந்தாங்க சொல்லவே தேவையில்லை. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து இவங்களுடைய எண்ணங்களுக்கு ஒரு நாளும் மதிப்பு அளிச்சதில்லை. என்னைக்காச்சு எப்படிமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை பேசிட்டாவே பெரிய விஷயம். மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்க சிம்ம ராசிக்கு இப்படி 7ஆம் பொருத்தமா தான் இருக்கும். இதுல 100ல 1, 1000த்துல ஒரு 10 அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் தான் வந்துட்டு மேட் ஃபார் ஈச் அதரா வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்திருப்பாங்க. அவங்களும் உங்களுக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஆனா மேக்சிமம் ஆஃப் டைம் வந்து பாத்தீங்கன்னாக்க இவங்களாலவே நிறைய மன உளைச்சலுக்கு நீங்க ஆளாயிருப்பீங்க. இந்த விஷயம் உண்மைதான சிம்ம ராசி அன்பர்களே. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், நீங்க ஆல்ரெடி நிறைய விட்டு கொடுத்துட்டீங்க, ஓகேங்களா? ஸோ அந்த விட்டு கொடுக்கறத வந்து பாத்தீங்கன்னா அதை யோசிக்காம விட்டு கொடுக்காதீங்கன்னு நான் சொல்லல. அவங்க கிட்ட பேசுற நேரம், அவங்க கிட்ட நீங்க வந்து சண்டை போடுற நேரம், அவங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ற நேரம், உங்களுடைய முன்னேற்றத்துக்கான அந்த டைமை வந்து உங்க முன்னேற்றத்துக்கு நீங்க போட்டீங்க அப்படின்னா, நீங்க ஆட்டோமேட்டிக்கா உயர உயர இவங்களுடைய கோபதாபங்கள் இறங்கிடும். சரி, நம்முடைய வாழ்க்கை துணை இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு கேப்பபிலிட்டி ஆளா இருக்காரு, இந்த அளவுக்கு ஒரு தகுதி வாய்ந்த ஆளா இருக்காரு, நம்ம ஏன் இவ்வளவு வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு அவங்களே புரிஞ்சுப்பாங்க. நம்ம தான் முட்டாள்தனம் பண்ணிட்டோம், நமக்கு கிடைச்சிருக்கிறது வந்து வாழ்க்கை வந்துட்டு தங்கமான ஒருத்தர் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு யாரும் உதவி செய்யறதுக்கு வரமாட்டாங்க. புரியுதுங்களா? நீங்க வந்து பல சமயங்கள் யோசிக்கிறீங்க. பொதுவா இந்த கலியுகம் அப்படிங்கிறது இப்படிதான் இருந்தாலும் மத்த ராசிக்காரங்களுக்காவது யாராச்சும் ஒருத்தங்க கை தூக்கி விடுறதுக்கு இருப்பாங்க. ஆனா சிம்ம ராசிக்கு அப்படி எந்த ஒரு அமைப்பும் கிடையாது. நான் வேணா எழுதி கொடுக்குறேன். நீங்களே உங்க சொந்த கையை ஊனி ஏஞ்சி நின்னாதான் உண்டு. அதுவும் மத்தவங்க தட்டி விடாம இருந்தாதான் நிக்கவே முடியும். மேக்சிமம் ஆஃப் டைம் வந்து உங்களை தட்டி விட தான் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து மூங்கில் மாதிரி வளைந்து கொடுத்து காத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்கிறதுனால தான் உங்க வாழ்க்கை சிறப்பா போயிட்டு இருக்கு. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க, நம்ம வளைஞ்சு கொடுக்கறதுனால வாழ்க்கை வந்துட்டு கெட்டுடுச்சுன்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. நீங்க ஸ்ட்ரெயிட்டா இருந்தா என்னைக்கோ உடஞ்சு காணாம போயிருப்பீங்க, சருகா இருப்பீங்க. வளைந்து கொடுக்குவதனால வாழ்க்கையில நீங்க கெட்டு போக மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு வந்து கடவுள் கொடுத்திருக்கிற அந்த சாதுரியம், சாமர்த்தியம், அந்த சமயோகித புத்தி, இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா பயன்படுத்துங்க. விழிப்புணர்வோட இருங்க. நல்லது கெட்டதை பிரிச்சு பார்க்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வெற்றி. முக்கியமா நான் பல பதிவுகள்ல சொல்லிட்டேன், கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு செட் ஆகாது. மத்தவங்களுக்காக போய் ஜாமீனுக்கு நிக்கிறது, மத்தவங்களுக்காக உங்க உழைப்பு வந்து அவங்களுக்கு தானம் கொடுக்கறது, இப்படி எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு. தனக்கு மிஞ்சினதை தானமும் தருமோ அதை தாண்டி செய்யறது உங்களுடைய குணம். அதை நான் ஒன்னும் குத்தம் சொல்லல, நல்ல விஷயம்தான். ஆனா அந்த மாதிரி விஷயமும் உங்களுக்கு நிறைய சமயங்கள்ல உங்களுடைய தலையை காத்திருக்கு. அதுக்கு நான் குத்தம் குறைய சொல்லல. சோ இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை விழிப்புணர்வோட இருங்க. நீங்க செய்யக்கூடிய உதவிகள் எல்லாமே அவங்களுக்கு தேவைப்படுற உதவி கிடையாது. உங்களை ஏமாத்தி அவங்க குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும் இல்ல? நிறைய துரோகங்களை தாண்டி தானே வந்திருக்கீங்க, கண் கூட பாத்திருக்கீங்களா? இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அப்பதான் எங்களுக்கும் தெரியும் கரெக்டா தான் நம்ம வந்து இவங்களுக்கு பலன் சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு. சரிங்க. சோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாத்திக்கிட்டாவே உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இது வந்து நான் பொதுப்படியா சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். சோ இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நாள்ல நான் பல பதிவுகள்ல சொல்லியிருக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை எழுந்துச்சுனாக்கா நீங்க லீவு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சிம்ம ராசி மறந்துடணும். மேடம் மழை வேற பெய்யுது, எப்படி மேடம் சூரிய பகவானை நமஸ்காரம் செய்யறது அப்படின்னா, அவரை வந்து 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறையறதில்ல. அப்படி எத்தனை மேகக்கூட்டங்கள் மறைச்சாலும் அவர் வந்து மறையது கிடையாது. அவரோட உதயம் இருக்கதான் செய்யுது. அவர் வந்து பிரகாசமா தெரிஞ்சாதான் நான் வழிபாடு செய்யணும்னு கிடையாது. அவரை நினைச்சு நீங்க வழிபாடு செஞ்சா போதும்.
ஓகேங்களா? ஸோ நாளை தினம் வந்து நீங்க சும்மா அவருடைய உதயம் வரும்பொழுது சுத்தமா குளிச்சு முடிச்சுட்டு போயிட்டு நீங்க வழிபாடு செஞ்சா கூட போதும். ஓம் சூரிய பகவானை போற்றி போச்சுன்னா அவரோட நாமத்தை சொன்னா மட்டுமே போதும். வாழ்க்கை நிஜமாவே நிறைய மாற்றங்களை கொடுக்கறவங்க உங்களுக்கு சூரிய பகவான் தான். ஸோ இன்றைய நாள்ல நீங்க சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. அதையும் தாண்டி சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் அந்த குதிரை மேல வருவார் இல்லையா, 7 குதிரை பூட்டின மாதிரி சூரிய பகவான் வரக்கூடிய அந்த படத்தை வாங்கி வீட்டுல மாட்டி வைங்க. நீங்க அவரை வழிபாடு செய்யலைன்னா கூட பரவாயில்ல, அனுதினமும் அந்த படத்தை வந்து பார்த்துக்கிட்டே உங்களுடைய நாட்களை தொடங்குங்க. நிச்சயமா நிறைய மாற்றங்கள் உங்களுக்குள்ளேயே உண்டாகும். வீட்டுல ஏதாவது எதிர்மறையான விஷயங்கள் இருக்கு அப்படின்னாலையும் அது ஓடி போயிடும். ஓகேங்களா? இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. சரிங்க, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்பவும் போலதான் சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். தவற விட்டுட்டீங்க அப்படின்னாலும் சரி, மாலை நேரம் சூரிய பகவான் அஸ்தமனம் ஆகக்கூடிய அந்த நேரத்திலேயாவது கையெடுத்து அவரை வணங்குங்க. வாழ்க்கை வளமாக மாறும். புரியுதுங்களா? சரிங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட சிம்ம ராசி அன்பர்களுக்கு நீங்க எப்படி இருக்கணும்னா, எங்கும் பொறுமை, எதிலும் பொறுமை, இந்த விஷயத்த மட்டும் ஃபாலோ பண்ணி செயல்படணும். குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க கிட்ட பகிர்ந்து கொள்வதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லாவே பேசுவாங்க நம்ம கிட்ட, என்ன சொல்றது, நம்ம வீட்டுல எப்படிங்க, அச்சோ உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் போலயே, இந்த மாதிரி நம்மளோட கஷ்டத்தை அவன் கஷ்டம் மாதிரி விசாரிப்பாங்க. பட் அது எல்லாமே நமக்கு நம்மளே தலையில வந்து மண்ணள்ளி கொட்டிக்கிற கணக்கு. நம்ம சொன்னது ஒண்ணுனாக்க 9 விதமா சுத்தி நம்ம காதுக்கு வந்துடும். தயவு செஞ்சு நம்மளுடைய விஷயத்த உறவுக்காரங்களாவே இருந்தாலும் சரி பகிர்ந்துக்காதீங்க. உற்ற நண்பன், உயிர் நண்பன் சொல்லிட்டு யார்கிட்டயும் பகிர்ந்துக்காதீங்க. பர்டிகுலரா சிம்ம ராசி பெண்களுக்கு சொல்றேன், குடும்ப விவகாரத்தை வெளியில லீக் அவுட் பண்ணாதீங்க. அதே மாதிரி அவங்கள வந்து நம்மளுடைய விஷயத்துல இன்வால்வ் ஆக விடாதீங்க. நீங்களும் அதே மாதிரி அவங்களோட விஷயத்துல காது கொடுத்து கேட்காதீங்க. அடுத்ததான் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மனதளவுல குழப்பங்கள் தோன்றி மறையுங்க. மத்தவங்களுடைய ஆசை வார்த்தைகளை நம்ப வேண்டாம். ஏன் சொல்றேன்னு கேட்டுக்கோங்க. இன்னைக்கு எங்கும் பொறுமை எதிலும் பொறுமைனா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு இல்லையா? சோ இதனால நம்ம முக்கியமா பேச்சுக்கள்ல கவனம் தேவை, செயல்பாடுகள்ல நிதானம் தேவை, முக்கிய முடிவு எடுக்கிறத தவிர்க்கணும், தொலைதூர பயணத்தை தவிர்க்கணும். அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட பேசுறப்போ கொஞ்சம் எடக்க முடக்க அவங்க பேசினாலும் சரி பொறுமை காப்பது ரொம்ப அவசியம். ஏன்னா அஷ்டமம் நேரத்துலதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சண்டை சச்சரவுகள் வந்து சேரும். ஆல்ரெடி பல பிரச்சனைகள் நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு வரீங்க. அதை தாண்டி இந்த நாள்ல புதுசா ஒரு பிரச்சனை வந்துச்சுனாக்கா அது இன்னும் உங்களுக்கு தலைவலியாகவும் மன உளைச்சலையும் கொடுக்கும். ஸோ இதுக்கு இடம் கொடுக்க வேணாம் அப்படின்னாக்கா பொறுமையா இருங்க. அவன் என்ன வேணா பேசட்டும், ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா நான் சொல்றேன். ஸோ நீங்களா எந்த வம்புக்கும் போக போறது. உங்களுக்கு நோக்கி ஒரு விஷயம் வருது அப்படின்னாக்கா பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க.
இன்னொரு நாள் மாட்டும், அப்போ வச்சு செஞ்சுக்கலாம். முக்கியமா இந்த நாள்ல யாரையுமே நம்பாதீங்க. அதுவும் எதிரி, நீ எனக்கு எதிரி அப்படின்னு சொல்லி பேசுறவங்க கூட நம்பிடுங்க. ஆனா ஆசை வார்த்தைகளை காட்டி பேசுறவங்கள தயவு செஞ்சு நம்பாதீங்க. அடுத்ததா எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாம நிதானத்துடன் செயல்படுவது ரொம்ப நல்லது. யாருக்காவது வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னாக்க அந்த விஷயத்தை இன்னைக்கு கைவிட்டுடுங்க. ஓகேங்களா? திடீர் செலவுகளால உங்களுடைய கையிருப்பு, அதாவது ஆல்ரெடி ஏதாவது ஒரு செலவுக்கு தேவைப்படும், குடும்பத்துடைய எதிர்காலத்துக்காக சேர்த்து வச்சிருக்கக்கூடிய சேமிப்பு குறையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்னும் தெளிவா சொல்லணும்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து தாமதமா கிடைக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் துறையில நீங்க எதிர்பாராத வரவு உண்டாகும். அதற்கு தகுந்த செலவும் பின்னாடியே வரும். நீங்க விற்பனையை அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரத்துல புதிய யுக்திகளை கையாளணும்னு இன்னைக்கு நினைச்சீங்க அப்படின்னாக்க யோசிங்க, தவறு கிடையாது. பட் அது இன்னைக்கு நாள்ல அமல்படுத்தணும் அப்படின்றத ஆசையை கைவிட்டுடுங்க. ஏன்னா சந்திராஷ்டம நாட்கள் நம்ம எதை செஞ்சோம்னாலே அது நமக்கு பாதகமான விஷயத்தான் கொண்டு வந்து சேர்க்கும். நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய உதவியை தக்க சமயத்துல செய்வாங்க. இந்த நாள்ல உங்களுக்கு இருந்த மனக்குழப்பம் வரும்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த மனக்குழப்பம் நீங்கிறப்போ நல்லது கெட்டது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இன்னைக்கு நிறைய அனுபவங்களை கத்துப்பீங்க. உங்ககிட்ட இந்த நாள்ல சில பேருக்கு நண்பர்களால உதவி கிடைத்தாலும் சில பேருக்கு நீங்க உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. உறவினர்கள் வகையிலையும் நமக்கு வம்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்ககிட்டயும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கி ஒத்துழைப்பு உண்டாகும். அடடா, ஒத்துழைப்பு உண்டாகுமே அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. அஷ்டமம் வேற இருக்கு. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வீண் வாக்குவாதம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்க அமைதியா இருந்துட்டீங்க, நிதானமா இருந்துட்டீங்கன்னாவே போதும், எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை அணுகாது. விற்பனையும் லாபமும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவும் போலவே இருக்கும். தொழில் ரீதியா எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க, இவரையும் சேர்த்து வழிபாடு செய்யுங்க. மகாவிஷ்ணுவையும் சேர்த்து வழிபாடு செய்வதன் காரணமா மன மகிழ்ச்சி அதிகரிக்கும், வந்த துன்பங்கள் விலகி ஓடும். ஆக மொத்தத்துல இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட சிம்ம ராசி அன்பர்களுக்கு நிறைய புரிதலை தரக்கூடிய ஒரு நாளா இந்த நாள் இருக்கும். முக்கியமா பெண்களுக்கு. ஓகேங்களா? கண்மூடித்தனமா ஒருத்தரை வந்து நீங்க நம்பிட்டு இருந்தீங்க, சொந்தமா இருக்கட்டும் இல்ல உறவா இருக்கட்டும். ஸோ அவங்கள பத்தின, அதாவது அவங்களுடைய முகத்திரை கிளியக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாள்ல உங்களுக்கு தென்பட போகுது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிலர் உங்ககிட்ட வந்து உதவி கேட்டு வருவாங்க. பணம் கொடுங்க, உங்க நகையை கொடுங்க, கொஞ்ச நாள் மீட்டு கொடுத்துட்றோம், கொஞ்சம் உதவியா செய்யுங்க, அந்த மாதிரி வருவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடாதீங்க. பர்டிகுலரா உங்களுடைய மனசு உருகிற மாதிரி பேசுவாங்க. அதான் முன்னே சொன்ன, மத்தவங்களுடைய ஆசை வார்த்தைகளுக்கு அடி பணிஞ்சிராதீங்க.
கண்ணே வைரமே மணியன்னு சொன்னாலும் சரி, தயவு செஞ்சு யாரா இருந்தாலும் ஒரு எட்டு தள்ளி இருக்கட்டும். உங்ககிட்ட இருந்தாலும் இல்லை என்றே கூறிவிடுங்கள். ஒரே வார்த்தை, இல்லம்மா இல்லப்பா, ஓகேவா? இதனால மட்டும்தான் சிம்ம ராசியுடைய தலை இந்த நாள்ல தப்பிக்கும். அப்படி ஏதாவது குடுக்கல் வாங்கல் இன்னைக்கு பண்ணிட்டீங்க, கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த உடைமைகளை வந்து நீங்க மறந்துட வேண்டியதுதான். ஓகேவா? சோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம், பேச்சிலும் கவனம், செயல்பாடுகளிலும் கவனம், போகும்போதும் கவனம், வரும்போதும் கவனம். புரியுதுங்களா? என்ன மேடம் நிறைய விஷயத்த ஒரு மாதிரி பீதி கிளப்புறீங்களே அப்படின்னாக்கா இது வந்து சர்வசாதாரணமா நடக்கக்கூடிய விஷயம் தாங்க. இதுக்கு வந்து பெருசா நீங்க பயப்படணுன்ற அவசியம் கிடையாது. பொறுமையா இருந்துட்டீங்கன்னாவே போதும். சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது நம்மள ஒன்றும் பெருசா பாதிப்பு அடைய செய்யாது. ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு அதிபதி வந்து சூரிய பகவான். அவர்கிட்ட இருந்து ஒளி பெற்று வாழ்க்கையை நடத்தக்கூடியவர் தான் யாரு? சந்திர பகவான். அவர் அஷ்டமம் ஆகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசா பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? இருந்தாலும் இந்த நாட்கள்ல எழுதப்பட்ட அமைப்புன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சில வம்பு வழக்குகள் நம்மளுக்கு நோக்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல நம்ம கவனமா இருந்துட்டோம் போறோம், இந்த நாளை வந்துட்டு அற்புதமா கடந்துடலாம். சோ தயவு செய்து காலையில எழுந்தும் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமா சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. மேடம் என்னால எதுவுமே முடியாது அப்படின்னாக்கா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், தெளிவா கேட்டுக்கோங்க. உங்க ஃபோன் இருக்குங்களா? இப்போ இந்த வீடியோ பதிவு எப்போ பாக்குறீங்களோ அப்போ உங்க ஃபோன்ல வால்பேப்பரா வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவானோட போட்டோ வச்சிருங்க. பிரச்சனையே முடிஞ்சுது உங்களுக்கு. அதுதான் வழிபாடு. ஓகேங்களா? சூரிய பகவான்லாம் உங்ககிட்ட பெருசாலாம் எதுவும் எதிர்பார்க்கல. நீங்க அவரை நினைச்சா போதும், உங்களை வந்து தட்டி கொடுத்து வச்சுப்பாரு. நீங்க அவரை நினைக்கலன்னா போதும், உங்களை விட்டு தூரம் விலகி போவார். அவரை நீங்க அருகில வச்சுக்கிறதும் இல்லை அவரை துரத்தி விடுறதும் உங்களோட கையில தான் இருக்கு. ஓகேங்களா? நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொரு அமைப்புலையும் சொல்றேன். உங்களுடைய குலதெய்வத்துடைய வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியமானது உங்களுடைய ராசிக்கு அதிபதியை நீங்க பலப்படுத்தி வச்சுக்கிறது. ஓகேங்களா? உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்குற அவரை உங்களுக்கு ராசிக்கு அதிபதியா வச்சுக்கிட்டு நிறைய இடங்கள்ல அஸ்தமனமாகி நிக்கிறீங்க. அந்த தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் விலக இவரை வந்து வலுப்படுத்தி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு அப்பா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, வயசானவர் இருக்கட்டும், நம்ம என்ன நினைப்போம்? எனக்கு அப்பான்னு ஒருத்தர் வீட்டுல இருந்தா போதும் சார், காப்பாத்தி கொடுங்க, உடல்நிலை சரியில்லை அப்படின்னா. அப்ப நம்ம யோசிப்போம்ல, சே அப்பெல்லாம் அவர் எப்படி இருந்தார்ல, அந்த மாதிரி இல்லாதப்ப யோசிக்கிறத விட இருக்கும் போதே அவருக்கு என்னென்ன தேவையோ பார்த்து பார்த்து பண்ணி அவரை சந்தோஷமா வச்சுக்கிட்டோம்னாக்க பெட்டர். அப்படிதாங்க உங்களுக்கும் சூரிய பகவான் உங்க அப்பா தான். ஸோ இவரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா அப்பாவோடைய அருள் என்னைக்கும் இருக்கும். ஓகேங்களா? ஒரு தைரியம் இருக்கும் உங்களுக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறம். இந்த நாள்ல இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இந்த நாள்ல பொறுமையுடன் செயல்படுவது ரொம்ப நல்லது. இன்னும் சிறப்பா சொன்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க கிட்ட விவாதம் செய்வதை தவிர்ப்பது ரொம்ப சிறப்பு. குறிப்பிட்டு சொல்லணும்னாக்க எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி தெளிவு வேணும். வேலையிலையும் சில தடைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் சரி செஞ்சுக்கோங்க. அடுத்ததா பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கு. அலுவலகத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் தீரும். நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் சொல்லணும்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களின் சந்திப்பாலையும் மகிழ்ச்சியும் ஆதாயமும் உண்டுதான். அடுத்ததா உத்திரம் 1ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் வாகனத்துல செல்றப்போ கவனமாக இருப்பது ரொம்ப அவசியம். ஒரு விஷயத்த திட்டமிட்டு செய்றீங்க அப்படின்னாக்க அதை நீங்க நினைச்ச மாதிரியே செய்து முடிக்கிறதுக்கு கொஞ்சம் நீங்க வந்து கஷ்டப்பட வேண்டி இருக்கும். அலைச்சல்களும் ஒரு சிலருக்கு வரும். இருந்தாலும் விடாமுயற்சியோட இந்த நாள்ல வந்துட்டு நீங்க அதாவது திட்டமிட்டு வச்சதை நேத்துக்கே திட்டமிட்டு போட்டீங்க அப்படின்னாக்கா அந்த வேலையை செய்யுங்க, தப்பு கிடையாது. இன்னைக்குதான் நான் திட்டமே போடுறேன், அதை நான் இன்னைக்கே செய்யணும் அப்படின்னாக்கா யோசிக்க வேண்டிய விஷயம். அப்படி ஒரு புது முயற்சி இந்த நாள்ல வேண்டாம். புரியுதுங்களா? இன்னும் சொல்லணும்னாக்கா இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல எதிர்பாராத செலவுகளால உங்களுக்கு கையிருப்பு குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. ஆக மொத்தத்துல இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு தெளிவு, நிதானம், இதை தாண்டி பரிவு, இது மூணுமே தேவைப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளா இருக்கு. நான் மேடம் இப்படி சொல்றீங்க, அற்புதமான நாளுன்னு சொல்றீங்க, இவ்வளோ எச்சரிக்கை கொடுத்துருக்கீங்க அப்படின்னா கடவுள் துணை இருக்காரு. புரியுதுங்களா? உங்களுக்கு கவலையே வேணாம். நீங்க நியாயமானவங்க, நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இன்னைக்கு நாள் மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு சிறப்பான நாளாகவே அமையும். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி.